பெரியவங்க மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கும் தனிமை, பயம், சோம்பல், ஏமாற்றம் எல்லாம் இருக்கும். அம்மாவிடமிருந்து தாய்ப்பால் குடிக்கும்போது குழந்தைகள் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். அதே மாதிரி கை சூப்பும் போதும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. மூன்றாவது மாதத்திலிருந்து குழந்தைகள் தங்கள் உடம்பை ஆராய ஆரம்பிக்காங்க. விரல் வாயில வைக்கிறது சந்தோஷம் தரும்னு புரிஞ்சதும் சிலர் அதை தொடர்ந்து செய்கிறாங்க. பசி, பயம், சோர்வு, கோபம் வந்தாலே கூட கை சூப்புறாங்க. நாலு வயது வரைக்கும் கை சூப்புறது ஒரு கெட்ட பழக்கம்னு நினச்சி திட்ட வேண்டாம். நிறைய குழந்தைகள் தானாவே இந்த பழக்கத்தை நிறுத்திடுவாங்க. ஆனால் ஐந்து வயசுக்கு மேலேயும் இது தொடர்ந்தா பல்வரிசை மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு. விரலில் இருக்கும் அழுக்குனால கூட நோய் பரவவும். மிரட்டுறதும் அடிக்கிறதும் எந்த பலனும் தராது. அன்பா அரவணைச்சு இந்த பழக்கத்தை நிறுத்த முயற்சி பண்ணணும். கை சூப்புற நேரத்துல அவங்க கைக்கு பொம்மையோ பந்தோ கொடுத்து கவனம் மாற்றலாம். அந்த நேரத்துல கதை சொல்றது, விளையாட்டு காட்டுறதும் நல்ல ரிசல்ட் தரும். ராத்திரியில கை விரல்ல உர மாதிரி போட்டு விடலாம். கை சூப்புறதை குறைக்கும் போது அவர்களுக்கு பிடிச்ச ஃபுட் கொடுத்து பாராட்டலாம். இந்த பழக்கத்தை விடணும்னா பெற்றவர்கள் தனியா நேரம் செலவு பண்றது அவசியம். நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா மாற்றம் நடக்கும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.